வணக்கம். மே 3ஆம் தேதி வெளிவந்திருந்த ஒரு செய்தி நினைவிருக்கும் என்று நம்புகிறோம். அதாவது, இந்தியா எங்கேனும் பாகிஸ்தானை தாக்கினால் வடகிழக்கு மாநிலங்களை பங்களாதேஷ் உறுதியாக கைப்பற்ற வேண்டும் என்று வங்கதேசத்தின் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் ஒருவர் கூறியிருந்தார். மேஜர் ஜெனரல் ஃபஸ்லுர் ரஹ்மான் என்பவர்தான் இதுபோன்ற ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அவர் ஒரு சாதாரண ஜெனரல் மட்டுமல்ல, தற்போதைய வங்கதேசத்தின் தலைமை ஆலோசகரான முகமது யூனுசுக்கு நெருக்கமான நபர் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர்கள் ஒன்றாக எடுத்துக்கொண்ட பல புகைப்படங்களை காண முடியும். அந்த நபர்தான் இந்தியா பாகிஸ்தானை தாக்கினால் உடனடியாக இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களை கைப்பற்ற வேண்டும் என்று ஆலோசனை கூறியிருந்தார். அவருக்கு சிக்கன் நெக் காரிடரும் வடகிழக்கு மாநிலங்களும் விருப்பமாம். இந்தியாவின் சிக்கன் நெக்கையெல்லாம் நீங்கள் கனவு காண வேண்டாம், வேண்டுமானால் இந்த படத்தில் காணும் ஒரு நெக் உள்ளது, அந்த நெக்கை வைத்து விளையாடும் முட்டாளே என்றுதான் சொல்ல தோன்றுகிறது அந்த நபரை பார்த்து. இந்தியா எப்போதுமே வங்கதேசம் மற்றும் பாகிஸ்தானுடன் நட்புடன் நடந்து கொள்ள விரும்பும் நாடுதான். நாம் சென்று யாரையும் தாக்க மாட்டோம், எந்த நாட்டையும் தொந்தரவு செய்ய மாட்டோம். நாம் நமது விஷயத்தை பார்த்து மனசாட்சியுடன் வாழும் ஒரு நாடாகும் நமது நாடு. பொதுவாக இந்த நாட்டு மக்களும் அப்படித்தான். இப்போது நமது நாட்டில் பாகிஸ்தானை அடித்து தீர்த்து விட வேண்டும், அவர்களை தகர்த்து விட வேண்டும், அழித்து விட வேண்டும் என்ற ஒரு ஆர்ப்பாட்டம் நிச்சயம் உள்ளது உண்மைதான். அதற்கு காரணம் பாகிஸ்தான் கடந்த சில காலமாக இந்தியாவுக்கு எதிராக செய்து கொண்டிருக்கும் கொடுமையான செயல்கள்தான். இந்தியர்கள் பொதுவாக இவ்வளவு கோபமோ அல்லது வெறுப்போ வைத்திருப்பவர்கள் அல்ல. மன நிம்மதியோடு தங்கள் விஷயத்தையும் குடும்பத்தையும் பார்த்து வாழும் இயல்புடையவர்கள்தான். ஆனால் இந்தியாவை இத்தகைய பலமான தாக்குதல்களை செய்ய வைக்கிறார்கள் பக்கிகளும் பன்னாடைகளும் என்பதுதான் உண்மையாகும். இந்த விஷயத்திலேயே இந்தியா பாகிஸ்தானை அடித்து நொறுக்கிய போது வங்கதேசம் எங்கு சென்றது என்றே தெரியவில்லை. பாதாளத்தில் சென்று ஒளிந்து விட்டார்கள் வங்கதேசிகள். காரணம், அவர்களுக்கு புரிந்துவிட்டது இந்தியாவின் அடி இப்படி இருக்கும் என்று. இப்போது இந்தியா பாகிஸ்தானை அடித்து நொறுக்கியது பாகிஸ்தானுக்கு மட்டுமல்ல, அது சீனாவுக்கும் துருக்கிக்கும் மட்டுமல்ல, வங்கதேசம், மாலத்தீவு, நேபாளம் போன்ற இந்தியாவை ஒளிந்தும் தெளிந்தும் சீண்ட நினைக்கும் அனைவருக்குமான ஒரு எச்சரிக்கையாகும். இந்தியா ஒரு ஜனநாயக நாடாக இருப்பதால் சமாதானம் வேண்டும், சகலருடனும் ஒத்துழைக்க வேண்டும் என்பதுதான் நோக்கமாக உள்ளது. ஆனால் ஒரு வரம்பை மீறினால் பின்னர் அடித்து தீர்த்து விடுவோம் என்பதுதான் இந்தியாவின் புதிய கொள்கையாகும். ஆயுத பலத்தாலும் இராணுவ பலத்தாலும் பாகிஸ்தானையும் வங்கதேசத்தையும் என்ன சீனாவை வந்தாலும் விரட்டி அடிக்க முடிந்த ஒரு சக்தி வாய்ந்த நாடுதான் இந்தியா. வங்கதேசத்தை இராணுவ ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பாதுகாத்து பாகிஸ்தானின் தாக்குதல்களில் இருந்து காப்பாற்றியது இந்தியா. அந்த வங்கதேசம் இப்போது இந்தியாவிற்கே சவால் விடுகிறது என்பது ஒரு பெரிய கேலி கூத்தாகும். பாகிஸ்தானுடன் போர் ஏற்படாது என்று நினைத்து, பாகிஸ்தான் பயங்கர ஏதோ என்று நினைத்து, பாகிஸ்தானுக்கு ஏதேதோ ஆதரவு உள்ளது என்று நினைத்து, அதனால் தாமும் ஏதோ ஒரு பெரிய அது என்று நினைத்து பேசிவிட்டார் வங்கதேசத்தின் அந்த பழைய மேஜர். ஆனால் அடி தொடங்கிய போது முதலில் ஓடி பதுங்கியது அவராகத்தான் இருக்கும்.
பாரதத்தில் 140 கோடி மக்கள் வாழ்கிறார்கள். இங்கு கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள், இந்துக்கள், பௌத்தர்கள், சைனர்கள், சீக்கியர்கள், பார்சிகள் உள்ளிட்ட பல்வேறு மதத்தினர், பல்வேறு சமூகங்கள் ஒன்றாக வாழ்கிறார்கள். அவர்கள் அனைவரும் தங்கள் சுதந்திரத்துடன் வாழும் ஒரு நாடாகும். அவர்கள் அனைவரும் ஒற்றுமையாக அவரவர் சுதந்திரத்துடன் வாழும் ஒரு நாடாகும் இந்தியா. இந்த நாட்டை பாதுகாப்பதென்பது ஒவ்வொரு அரசாங்கத்தின் மிகப்பெரிய பொறுப்பாகும். எந்த ஒரு வெளிநாட்டு தாக்குதலையும் இந்தியாவால் இன்று சமாளிக்க முடியும். அதற்கான முழு திறனும் உள்ளது நமது நாட்டிற்கு. அப்படி இருக்க வங்கதேசம் போன்ற நாடுகள் எதை பார்த்து இப்படி துள்ளுகின்றனவோ தெரியவில்லை. அணு ஆயுதம் என்று சொல்லி மிரட்டிய பாகிஸ்தானின் நிலை என்ன எப்போது? பாகிஸ்தான் கூட இந்தியாவுடன் சில தினங்கள் தாக்குப்பிடிக்கும் திறனுள்ள நாடு என்று சொல்லலாம். ஆனால் வங்கதேசத்தினால் அதுவும் முடியாது. எதையும் பேசுவதற்கு முன்பு சாத்தியத்தை பற்றி சிந்திக்கவே மாட்டார்கள் போல் முட்டாள்கள். இந்தியாவின் பலத்தை புரிந்து கொள்ளாமல் வடகிழக்கு மாநிலங்களை கைப்பற்றுவோம், சிக்கன் நெக்கை கைப்பற்றுவோம் என்று கதை பேசுகிறார்கள் மூடர் கூட்டம். அத்தகைய கதைகள் பேசுவதற்கு முன்பாக அவர்கள் சிறிதேனும் சிந்திக்க வேண்டாமா, அதை யாரிடம் பேசுகிறார்கள் என்று? உங்களுக்கு பிறப்பு கொடுத்த நாடாகும் இந்தியா. வங்கதேசம் என்ற நாட்டையே உருவாக்கியது இந்தியாதான் மூடர்களே. அந்த இந்தியாவிடமே நீங்கள் சவால் விடுகிறீர்களா? இப்போது எவனையும் காணவில்லையே, எங்கே சென்றீர்கள்? உங்கள் இரத்த பந்தம் பாகிஸ்தானுக்கு அடி விழுந்த போது எங்கே சென்றீர்கள்? இப்போது உங்களுக்கு சிலிகுரி கோரிடோர் வேண்டாமா? சிக்கன் நெக் வேண்டாமா? வடகிழக்கு மாநிலங்கள் வேண்டாமா? உண்மையில் வங்கதேசத்தை அடக்குவதற்கு இந்திய ராணுவம் கூட தேவையில்லை. வடகிழக்கு மாநிலங்களில் உள்ள 5-6 பழங்குடி இனங்களை மட்டும் அனுப்பினாலே போதும், அவர்களே வங்கதேசத்தை சமாளித்து விடுவார்கள். அவ்வளவுதான் வங்கதேசத்தின் வலிமை. இருந்தும் இந்தியாவை எதிர்க்கும் இந்த அகந்தைக்கு மட்டும் எந்த குறைவும் இல்லை. பாகிஸ்தானின் தோல்வி வங்கதேசம் உள்ளிட்ட அனைத்து அல்லக்கை நொல்லக்கைகளுக்குமான இந்தியாவின் கடுமையான எச்சரிக்கையாகும். இந்தியாவை வடியெடுக்க வைக்காதீர்கள். உண்மையில் இந்தியா இதுவரை வடி எடுக்கவே இல்லை. ஆனால் எடுக்க வைத்தால் பின்னர் நிலைமை கட்டுக்கடங்காது. அதனால் எடுக்க வைத்து விடாதீர்கள், தாங்க மாட்டீர்கள் என்பது எச்சரிக்கையாகும். ஜெய்ஹிந்த்.